இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா கருணாவூர் என்ற இடத்துல கருணையே இல்லாமல் இன்னைக்கு கொலைகள் நடந்திருக்கிறது கொலைன்னு தான் நான் சொல்ல முடியும் ஆக ஐம்பது வருஷமா அந்த பகுதியில் அதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க நான் என்ன கேட்கிறேன் காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்தாங்க இன்னும் சொல்ல ஆளும் கட்சியின் அரசியல்வாதிகளின் துணையோடு தான் இது நடந்து கொண்டிருக்கிறது என்றும் சொல்கிறார்கள் நான் கேட்குறேன் கட்சி அரசியல்வாதிகள் துணை இல்லாம இவ்வளோ பெரிய வியாபாரம் அங்கே நடந்திருக்குமா அங்கே ஏற்கனவே பிடிப்பட்டிருப்பவர்கள் கண்ணுக்குட்டின்றாங்க அவரை நம்ம கண்ணுக்குட்டின்னு செல்லமாக சொல்கிற ஒரு பேரை வைத்து கொண்டு ஒருவர் பல வழக்குகளை வைத்து கொண்டு இன்று பல பேர் கொன்னவராக மாற்றி கொண்டிருக்கிறார் ஆக இதையெல்லாம் இன்னும் தீவிரமாக ஏதோ அதிகாரிகளை மாற்றிட்டோம் அதனால் நாங்கள் வந்து நடந்துடுச்சின்னு கிடையாது அதிகாரிகளை மாற்றுவது என்பது கண் துடைப்பு இன்னைக்கு ஏன் முதலமைச்சர் அங்கே போகலை ஏன் துறை சார்ந்த அமைச்சர் அங்கே போகலை எல்லா இடத்துக்கும் உதயநீதி அனுப்பிட்டா போதுமா ஆக உதயநீதி முதலமைச்சர் இல்லையே இது குடும்ப விழா இல்லை இது இந்த நாட்டோட துன்பம் தமிழ்நாட்டோட துன்பம் அதனால இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் இனிமேல் இத்தகைய நிகழ்வுகள் நடாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து யோகா தினம் அவங்க எல்லாம் செய்து நம்ம இடையில என்ன சொல்லணும் இல்ல இது வந்து இந்த இல்லை இல்லை அதாவது கள்ளச்சாராயம் குடித்து இறப்பவர்களுக்கு லட்சக்கணக்கில் கொடுப்பது என்பது அந்த குடும்பத்திற்கு அந்த நேரத்தில் அது உதவலாம் ஆனால் அது வந்து அது மிக கவலை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது இப்போ அவங்க யோகா பண்ணனா பண்ணட்டும்பா இல்லை இது ரொம்ப தவறான நடைமுறை ஆனால் அது அதை வந்து தடுத்து இன்னும் இந்த லட்சக்கணக்கான மக்களுக்கு இன்னும் பலன் அளிக்கக்கூடிய திட்டங்களாக நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய ஒன்று இந்த பணம் மற்ற கொடுத்து அவங்களுக்கு அது எல்லாம் சரியாயிடும் அந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த சில பண உதவிகள் தேவைப்படுகிறது என்பதற்காக அரசாங்கம் கொடுக்கிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் மத்திய அரசு சொல்லலப்பா உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க ஆமாம் உச்ச நீதிமன்றம் என்ன டிரெக்ஷன் கொடுக்குதோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி உண்மையாக எழுதிய மாணவர்களை தண்டிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அதனால அதையும் நாம் பார்க்கணும் உண்மையாக தேர்வு எழுதி அதில் மார்க் வாங்கின மாணவர்களை இப்போ நாம் அவங்களையும் நம்ம பின்னடைவை சந்திக்க இயலக்கூடாது அதனால உச்ச நீதிமன்றம் என்ன டிரெக்ஷன் கொடுக்குதோ அதுக்கு மாதிரி தான் நடந்து கொண்டு இருக்கிறார்கள் இன்னொன்று தவறு செய்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதை சொல்லியிருக்கிறாங்க ஆனால் நீச்சு வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இப்ப சாமானிய மக்களுக்கு அது உதவி செய்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும் இல்ல இல்ல பயிற்சி மையங்களை கட்டுப்படுத்த வேணாம் தமிழ்நாட்டிலேயே சொல்றேன் பயிற்சி மையங்கள் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க பயிற்சி மையங்கள் அதிகமாக சம்பாதிக்கிறாங்கன்னா பயிற்சி மையங்களை கட்டுப்படுத்துங்க அரசாங்கம் நிறைய பயிற்சி மைய மையங்களை ஊக்கப்படுத்துங்க இல்ல அதாவது நான் அங்க ஆள்றது இங்க ஆள்றது இல்லை நான் ஒரு மருத்துவராக சொல்றேன் இதுக்கு என்ன நிறைய பயிற்சி மையங்கள் இது அந்த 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 நிறுவனம் இங்கே இப்போ மட்டும் இல்ல ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு அதனால இன்னைக்கு இன்னைக்கு நீங்க சொன்னப்போ இப்ப பாண்டிச்சேரியில அரசாங்கத்துல பயிற்சி மையங்கள் நாங்க ஆரம்பிச்சோம் அதனால மக்கள் நிறைய மாணவர்கள் அதுல தேர்ச்சி பெற்றாங்க அதே மாதிரி இல்ல அதுதான் அது தடுக்கப்பட வேண்டும் எங்க இருந்தாலும் தடுக்கப்பட மாணவர்கள் தற்கொலை செய்வது தடுக்கப்பட வேண்டும் என்பதை எனது கருத்து இல்ல போட்டி தேர்வே இருக்குன்னு சொல்ல முடியும் அப்படி பார்த்தா பிளஸ் டூ இல்ல இல்ல பிளஸ் டூல தோல்வி அடைஞ்சா மாணவர்கள் தவறான முடிவு எடுக்கிறார்கள் பிளஸ் டூவில் மாணவ பத்தாவது தோல்வி அடைஞ்சா மாணவர்கள் தவறான முடிவு எடுக்க எந்த தேர்வுலையும் மாணவர்கள் தவறான முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னா தேர்வே வைக்க முடியாது ஆனால் மாணவர்களின் மனநிலையை ஊக்கப்படுத்தும் அளவிற்கு கவுன்சலிங் குடும்பத்தில் உள்ள அழுத்தம் இதையெல்லாம் குறைக்கணும் இல்லை அதுதான் சொல்றேன் இப்போ எல்லா தேர்வு தேர்வுனாலே அழுத்தம் தானப்பா ஆக அந்த அழுத்தம் இளைஞர்கள் மீது படாமல் இருப்பதற்கு நாம் என்ன முயற்சி எடுக்க வேண்டுமோ இந்த சமுதாயம் எடுக்க வேண்டும் என்பது தான் தேர்வுகள் தவிர்க்கப்பட முடியாத ஒன்று இந்த உலகத்தில் ஒன்னாங் கிளாஸ்லேருந்து நம்ம பன்னிரண்டு வரைக்கும் தேர்வு எழுதுகிறோம் தேர்வுகள் மீது குற்றம் சொல்வதை விட அந்த தேர்வு எழுத போகும் மாணவர்களின் மனநிலையை நாம் எப்படி தயார் செய்கிறோம்ன்றதெல்லாம் கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது என்று நான் சொல்கிறேன் தேர்வையே நம்ம எதிர்த்து சொல்வதை விட மாணவர்களை பாதுகாக்கும் நடவடிக்கையை நாமலாம் ஈடுபடணும் என்பது எனது கருத்து. நீங்க இப்ப அது அரசியல் ஆகப்படுகிறது இப்ப இந்திய கூட்டணி மேலே போன உடனே அது எதிர்க்கிறாங்களே தவிர मानव தெலுங்கானாலே நம்ம பொள்ளா சீஃப் மினிஸ்டர் இல்ல இது எனக்கு பலனுள்ளதா இருக்குன்னு ஏண்டே சொன்னதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால இது அரசியல் இல்ல இல்ல அது அரசியல் ஆகப்படுகிறது அரசியல் ஆகப்படுகிறது அந்த மாநிலத்துல தவிர ஒட்டு நாம நாம நான் அந்த மாநிலங்களுக்கே போகல இப்போ நான் அந்த அரசியலுக்குள்ளே போகல நான் அந்த அந்த மாநிலம் இது தேவையான ஒன்றுன்றது எனது கருத்து நான் இந்த அந்த மாநிலம் இந்த மாநிலம் நான் போகல இது தேவையான ஒன்றுன்றது எனது கருத்து கருத்து இல்லை அதை தான் நான் சொல்றேன் நான் இப்ப மத்திய அரசு ஏன்னால் இப்போ வந்து மாநில அரசுகள் தான் அந்தந்த கல்வி நிறுவனங்களை போது வைத்து செய்ய சொல்லலாம் செய்ய சொல்லலாம் நாம அதுக்கான முயற்சியை மேற்கொள்ளலாம் மத்திய அரசு செய்து நீங்க உங்களுக்கு தெரியல இணையதளத்தில் இல்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா பயிற்சி வகுப்புக்கே போக வேணாம் மத்திய அரசு இணையதளத்துல நீட்டுக்கான பயிற்சி முழுவதையும் அவங்க கொண்டு வராங்க அதை மட்டுமே நம்ம படிச்சா கூட போதும் இது ஒரு மாயத்தோற்றம் என்ன சொல்லப்பட பிளஸ் டூக்கு தம்பிங்களா நிறைய பேர் அவங்க யோகா பண்ணிட்டு